அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காரணம் என்ன? சிந்திப்போம். உத்தரப்பிரதேசத்தின் அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதிகள் காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக கருதப்பட்டு வந்தது. ரேபரேலியில் சோனியா காந்தியும் அமேதியில் ராகுல் காந்தியும் போட்டியிட்டு வந்தார்கள். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தலின் போது ராகுல் காந்தியை எதிர்த்து ஸ்மிருதி இரானி பாஜக சார்பில் களமிறக்கப்பட்டார். ஸ்மிருதி இரானியின் சுற்றுப்பயணம் அமேதி தொகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இருப்பினும் அந்த தேர்தலில் ராகுல் காந்தி வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலும் ஸ்மிருதி இரானி ராகுல் காந்திக்கு எதிராக களமிறக்கப்பட்டார். இப்போது ராகுல் காந்திக்கு ஸ்மிருதி இரானி என்னும் சுழலின் மீது பயம் உருவானது. ஆகவே தங்களுக்கு சக்தி மிக்க, காங்கிரசுக்கு செல்வாக்கு மிக்க, சிறுபான்மையினர் மக்கள் அதிகமாக உள்ள கேரளாவின் வயநாடு தொகுதியிலும் ராகுல் காந்தி போட்டியிட்டார். அமேதியிலும் வயநாட்டிலும் போட்டியிட்டார். அமேதியில் ஸ்மிருதி இரானியின் ஆவேசமான தாக்குதலுக்கு முன்னால் எதிர்கொள்ள முடியாமல் ராகுல் காந்தி தோல்வியை சந்தித்தார். வயநாட்டிலோ பல லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் பெரும் வெற்றியையும் பெற்றார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் வந்தது. ராகுல் காந்தி வயநாடு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார். வயநாடு தொகுதியில் அவருக்கு எதிராக இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் கட்சியின் தேசிய செயலாளர் ராஜாவின் மனைவி ஆனி ராஜாவும் பாஜக சார்பில் கட்சியின் மாநில தலைவர் சுரேந்திரனும் களமிறங்கினார்கள். கடந்த தேர்தலில் வயநாட்டில் பெரும் போட்டியை சந்திக்காத ராகுல் காந்தி இந்த தேர்தலில் கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவானது. அவர் வயநாட்டில் போட்டியிடுவதே கடும் விவாதத்தை உருவாக்கியிருந்தது. இந்திய கூட்டணியை சார்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிடுகின்ற தொகுதியில் இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் என்று கருதப்படுகின்ற ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிராக போட்டியிடுவது நியாயமா என்ற கேள்வியும் எழுந்தது. காமெடியான சில விஷயங்களும் அரங்கேறியது. இந்திய கம்யூனிஸ்டினர் தமிழகத்தில் பேசும்போது இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்று அடித்துச் சொன்னார்கள். அதே இந்திய கம்யூனிஸ்டின் ஆனி ராஜா வயநாட்டில் ராகுல் காந்தியை தோற்கடிக்கும் முயற்சியிலும் தீவிரமாக ஈடுபட்டார். பாஜகவின் சுரேந்திரனோ தங்களுக்கு வெற்றி வாய்ப்பில்லாத தொகுதியாக கருதப்பட்டாலும் கூட வயநாட்டில் பெரும் ஒரு அலையை ஏற்படுத்தினார். தேசிய நிர்வாகிகள் வந்தார்கள், பிரச்சாரம் நடந்தது.
ஸ்மிருதி இரானி பங்கேற்ற ரோடு ஷோவில் பெரும் அளவில் மக்கள் திரண்டார்கள். ஆக வயநாடும் தனக்கு அவ்வளவு எளிதானதாக இல்லை என்ற எண்ணம் ராகுல் காந்திக்கு உருவானது. இந்த நிலையில் அமேதி, ரேபரலி தவிர பெரும்பாலான எல்லா தொகுதிகளிலுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டார்கள். அமேதியிலும் ரேபரலியிலும் ராகுலும் பிரியங்காவும் போட்டியிடுவார்கள் என்று கருதப்பட்டது. சோனியா காந்தி முன்னெச்சரிக்கையாக இந்த முறை தான் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று அறிவித்து விட்டார். உடல்நிலையை காரணம் காட்டி தான் போட்டியிடவில்லை என்று கூறினாலும் கூட ரேபரலியும் தங்களை கைவிட்டுவிடும் என்ற ஒரு அச்சமும் அதற்கு காரணமாக இருந்திருக்கலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். ஆக ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ரேபரலியிலும் அமேதியிலும் போட்டியிடலாம் என்று செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்க, கடைசியாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு விட்டார்கள். ரேபரலியில் ராகுல் காந்தி போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமேதியில் வேறொரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு விட்டார். ஆக இந்த முறையும் ஸ்மிருதி இரானி போட்டியிடுகின்ற அமேதியில் தான் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது என்ற ராகுல் காந்தியின் அச்சம் அமேதியை தவிர்த்திருக்கிறது. அதற்கு பதிலாக அவர் பாதுகாப்பாக ரேபரலியையும் நாடியுள்ளார். வயநாடு நூறு சதவிகிதம் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருந்திருந்தால் அவர் ஏன் ரேபரலியையும் நாட வேண்டும்? எதற்காக அங்கேயும் போட்டியிட வேண்டும்? இதில் வயநாடு மக்களும் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். வயநாடு தொகுதியில் வாக்குப்பதிவு முடியும் வரை வயநாட்டில் மட்டுமே போட்டியிடுவது போன்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திய ராகுல் வயநாட்டில் வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் ரேபரலிக்கும் செல்வது தான் ரேபரலியில் வெற்றி பெற்றால் வயநாட்டை கைவிட்டு விடுவார் என்று உணர்த்துகிறதல்லவா? ஆக வயநாட்டு மக்களையும் ஏமாற்றி விடுகிறார். வயநாட்டில் தோல்வி பயம் கிடைக்கும் என்ற அச்சம் ரேபரலியை நோக்கி அவரை நகர்த்தி இருக்கிறது என்றே அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். தேர்தல் வரட்டும், எந்த தொகுதியில் வெற்றி பெறுகிறார்கள், இரண்டு தொகுதியிலும் வெற்றி பெற்றால் எந்த தொகுதியை கைவிடுகிறார்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்வோம். ungal hireesh.